வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் முர்மு மற்றும் பிரதமர் மோடியை இன்று சந்திக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். கைகட்டி வாய்ப்பொத்தி உத்தரவு கேட்டு காவடி தூக்க டெல்லி செல்லவில்லை என முதல்வர் ஸ்டாலின் கருத்து. தனது கொள்கையில் குறைந்தபட்ச சமரசத்தை கூட செய்து கொள்ளாது திமுக. சனாதன சக்திகளை வீழ்த்துவோம் என்பதை நானும் வழிமொழிகிறேன் என்று திருமாவளவன் பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. அதிமுக பொதுக்குழு கூட்டத்தை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்த வழக்கு இன்று தீர்ப்பு வழங்குகிறது சென்னை உயர்நீதிமன்றம். காவல் உதவி ஆய்வாளர்களுக்கு 15 நாட்களுக்கு ஒருமுறை ஒரு நாள் விடுப்பு, தமிழக அரசு உத்தரவு. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஏற்ப புதிய பாடத்திட்டம் உருவாக்கப்படும். பாடத்திட்டம் தயாரிப்பு கருத்து கேட்பில் பங்கேற்க பொதுமக்களுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அழைப்பு. யுக்ரைன் மற்றும் தைவானில் பதற்றமான சூழலுக்கு அமெரிக்காவே காரணம், ரஷ்ய அதிபர் புதின் குற்றச்சாட்டு. முதல் ஒருநாள் போட்டியில் நெதர்லாந்தை வீழ்த்திய பாகிஸ்தான் 16 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம். இனி விரிவான செய்திகள். போலீசாருக்கு வார விடுப்பு அளிக்கப்பட்டுள்ளது போல் உதவி ஆய்வாளர்களுக்கு 15 நாட்களுக்கு ஒருமுறை ஓய்வளித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் கடந்த மே மாதம் 10ஆம் தேதி காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் பதிலளித்து பேசுகையில், போலீசாருக்கு வார விடுமுறை அளிக்கப்படுவது போல காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர்களுக்கு 15 நாட்களுக்கு ஒரு நாள் ஓய்வு வழங்கப்படும் என்று அறிவித்தார். இதைத் தொடர்ந்து டிஜிபி சைலேந்திர பாபுவும் அந்த அறிவிப்பை நடைமுறைப்படுத்த பரிந்துரை செய்திருந்தார். அதை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு சிறப்பு உதவி ஆய்வாளர் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர்களுக்கு 15 நாட்களுக்கு ஒருமுறை ஓய்வு வழங்க ஒப்புதல் அளித்து உத்தரவிட்டுள்ளது. சனாதனத்தை ஒன்றிணைந்து வீழ்த்துவோம் என்றும் இதுவே திருமாவளவன் பிறந்த நாளில் அறிவிக்கும் கொள்கை பரிசு என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் 60வது பிறந்தநாள் விழா சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின், திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, கம்யூனிஸ்ட் கட்சி நல்லக்கண்ணு, VCK MP Ravikumar, சட்டமன்ற கட்சித் தலைவர் சிந்தனை செல்வன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சனாதனத்தை ஒன்றிணைந்து வீழ்த்துவோம் என்றும் இதுவே தாம் அறிவிக்கும் கொள்கை பரிசு என்றும் தெரிவித்தார். எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் திமுகவின் கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியளித்தார்.
சகோதரர் திருமாவர்கள் கூறுவது போல குறைந்தபட்ச சமரசத்தை கூட திமுக செய்து கொள்ளாது.
நான் இப்பொழுது இரு பொறுப்புகளில் அமர்ந்திருக்கிறேன். அது திருமாவுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இங்க உங்க இருக்கக்கூடிய உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். ஒன்று கட்சி தலைவர் பொறுப்பு, இன்னொன்று அனைவருக்குமான தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பு. உங்களால் உருவாக்கப்பட்டவன் தான், உங்களால் உட்கார்ந்து இருக்கக்கூடியவன் தான் நான்.
பெரியாரியத்தை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் அதில் குறைந்தபட்ச அளவு கூட தயக்கம் கூடாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் விசிக தலைவர் திருமாவளவன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைக்கு உங்கள் தம்பி என்கிற உணர்வோடு சொல்லுகிறேன், அண்ணன் அவர்களிடத்திலே நான் முறையிடுகிறேன். பெரியாரியத்தை அண்ணா செழுமைப்படுத்தினார், கலைஞர் வலிமைப்படுத்தினார். நீங்கள் முழுமைப்படுத்த வேண்டும், அதை முதன்மைப்படுத்த வேண்டும். குறைந்த அளவில் கூட உங்களுக்கு தயக்கம் இருக்கக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு இயக்கம் இன்றைக்கு உயிர்ப்போடு இருக்கிறது என்று சொன்னால், அது வலிமையோடு இருக்கிறது என்று சொன்னால், ஆறாவது முறையாக அது மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், சனாதன எதிர்ப்பு தான் அதற்கு அடிப்படை காரணம், பெரியாரியம் தான் அதற்கு அடிப்படை காரணம். அதை யாரும் மறுத்துவிட முடியாது. கருத்தியல் தெளிவுள்ளவர்கள் யாரும் இதை மறுத்து பேச மாட்டார்கள்.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருநாள் பயணமாக டெல்லி சென்றார். டெல்லியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரையும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவையும் சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளார். இந்த பயணத்தின் போது நீட் விலக்கு மசோதா, GST நிதி நிலுவைத் தொகை உள்ளிட்டவை குறித்தும் புதிய திட்டங்கள் குறித்தும் முதல்வர் வலியுறுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே டெல்லிக்கு செல்வது காவடி தூக்க அல்ல என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தான் உறவு உள்ளது என்றும் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் அல்ல என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவில் அவர் கூறினார்.
கைகட்டி வாய்ப்பத்தி உத்தரவு என்ன என்று கேட்பதற்காக போறேன். கலைஞர் புள்ள நானு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பதை மனதில் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கக்கூடியவன் நான். ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற முறையிலே ஒன்றிய அரசிடம் பேசி தமிழகத்திற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. ஆகவே ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையிலே உறவு இருக்கிறதே தவிர திமுகவிற்கும் பாஜகவிற்கும் அல்ல.
பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கை நாட்டிற்கு முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தரப்பில் 50 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், அவரது மூத்த மகனும் எம்பியுமான ரவீந்திரநாத் வங்கிக் கணக்கிலிருந்து 25 லட்சம் ரூபாய், இளைய மகன் ஜெயபிரதீப் வங்கிக் கணக்கிலிருந்து 25 லட்சம் ரூபாயும் வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதனை அரசு நிதித்துறை செயலாளருக்கு கடிதம் வாயிலாகவும் தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் பிரச்சார குழு தலைவராக உள்ள ஆசாத் பதவியேற்ற சிறிது நேரத்திலேயே அந்த பதவியிலிருந்து அவர் விலகியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர் பதவி மட்டுமல்ல, மாநில அரசியல் விவகார குழுவிலிருந்தும் அவர் ராஜினாமா செய்துள்ளார். தலைமை மாற்றம் கோரி சோனியா காந்திக்கு கடிதம் எழுதிய 23 தலைவர்கள் குழுவிலும் இடம்பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய இந்தியாவுக்கான பாடத்திட்டத்தை தயாரிப்பதற்கான கருத்து கேட்பில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேசிய கல்விக் கொள்கை 2020க்கு ஏற்ப தேசிய பாடத்திட்ட கட்டமைப்பு உருவாக்கப்படும் என்றும், ஆற்றல் மிக்க மேம்பட்ட இந்தியாவை உருவாக்குவது என்ற இலக்கை அடைவதில் இது முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் கூறியுள்ளது. காலனி ஆதிக்க முறையிலிருந்து கல்வித்துறையை விடுவித்து அடுத்த தலைமுறையினரிடையே ஆழ்ந்த பெருமிதத்தை ஏற்படுத்துவதில் இந்த பாடத்திட்டம் முக்கிய பங்காற்றும் என்றும் குறிப்பிட்டுள்ள அமைச்சர், கல்வியில் ஆர்வமுள்ள யாரும் இந்த கருத்து கேட்பில் கலந்து கொள்ளலாம் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். அரசியல் சாசனத்தின் 8வது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள மொழிகள் உட்பட மொத்தம் 23 மொழிகளில் இதுகுறித்த கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசுமை வெளி விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 12 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தை புறக்கணித்தனர். அமைச்சர்கள் மற்றும் தென்னரசு, ஏவவேலு ஆகியோர் கலந்து கொண்ட கூட்டத்திலிருந்து அவர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
எங்கள் தெய்வமே விவசாயம் தான். அதையே எடுத்துட்டு விவசாய நிலத்தெல்லாம் எடுத்துட்டு ஏர்போர்ட் வர்றதுக்கு எங்களுக்கு துள்ளி கூட அனுமதி இல்லை. நாங்கள் விட மாட்டோம், அந்த மண்ணை விட்டு போகவே மாட்டோம்.
மதுரையில் தமிழக நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கார் மீது காலணி வீசப்பட்ட விவகாரத்தில் 3 பேரை ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரை விமான நிலையத்தில் கடந்த 13ஆம் தேதி நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் வாகனம் மீது காலணி வீசப்பட்டது. இது தொடர்பாக பாஜகவைச் சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த வழக்கில் தொடர்புடைய சிலரை காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் மேலும் 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மாணவர்கள் போதைப் பொருட்களை விரட்டியடித்து படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என பிரபல இசைக்கலைஞர் ட்ரம் சிவமணி தெரிவித்துள்ளார். பள்ளி மாணவர்களிடையே போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காவல்துறை சார்பில் போதையில்லா தமிழகம் என்ற நிகழ்ச்சி சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற இசைக்கலைஞர் ட்ரம் சிவமணி ட்ரம்ஸ் இசைத்து அங்கிருந்த மாணவர்களை உற்சாகப்படுத்தினார்.
ஃபோக்கஸ் பண்ணணும். நல்லது செய்யுங்க, நல்லது வரும். If you want to become a hero, you practice, you focus. If you want to become a zero, ஒன்றுமே பண்ணாதீங்க. So focus on your future and study well. படிப்பு ரொம்ப முக்கியம் இப்போ. ஏன்னா எல்லாமே ஆன்லைன் அந்த மாதிரி எல்லாம் எல்லாம் படித்து கரெக்டாக ஃபில் பண்ணோம். ஃபார்மு இருந்தால் ஆன்லைன் தான். So you have to study. Drugs நிறைய பேய்ங்க வந்து நம்மளை கெடுக்க வரோம். அதை அவாய்ட் பண்ணி துரத்தி அனுப்பணும். அதுதான் உங்க பண்ண வேண்டியது.
சென்னை அரும்பாக்கம் வங்கிக் கொள்ளையில் கொள்ளையடிக்கப்பட்ட 31.7 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெடரல் வங்கியில் கடந்த சனிக்கிழமை கொள்ளை சம்பவம் நடந்தது. இதில் வங்கியில் பணிபுரிந்த முருகன் என்ற ஊழியரே தன் நண்பர்களுடன் சேர்ந்து கொள்ளையில் ஈடுபட்டது உறுதியானது. இதன் பேரில் முருகனின் கூட்டாளிகளான சூர்யா, சந்தோஷ், பாலாஜி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். முதற்கட்டமாக 18 கிலோ தங்கம் மீட்கப்பட்ட நிலையில் மீதமுள்ள நகைகளும் மீட்கப்பட்டன. அதில் 700 கிராம் எடை கொண்ட தங்கத்தை உருக்கி விற்க முயன்றதும் உறுதியானது. இதன் பேரில் விழுப்புரத்தில் சூர்யா என்பவரிடமிருந்து நகைகளை போலீசார் மீட்டனர். கொள்ளையடிக்கப்பட்டதாக கூறப்பட்ட மொத்தம் 31.7 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கொள்ளையடிக்க 10 நாட்களுக்கு முன்பாகவே திட்டமிட்ட முருகன் இணைய சேவையை துண்டித்ததும் வங்கியின் செயல்பாடுகள் டெல்லியின் தலைமை அலுவலகத்திற்கு தெரியாமல் முடக்கப்பட்டதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கலவரத்தின் போது போலீஸ் வாகனம், பள்ளி சொத்துக்களை சேதப்படுத்தியதாக 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கனியாமூர் பள்ளி கலவரத்தின் போது போலீசார் வாகனம் எரிக்கப்பட்டு பள்ளி சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டன. இந்த விவகாரத்தில் ஏர்வாய்பட்டியனம் கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ், பள்ளிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த நவீன்குமார் உள்ளிட்ட 4 இளைஞர்களை சிறப்பு புலனாய்வு போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி கலவரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 178 பேருக்கும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலை நீட்டித்து குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கனியாமூர் தனியார் பள்ளி கலவரத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட 178 பேரின் நீதிமன்ற காவல் இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் இரண்டாவது முறையாக அவர்கள் விசாரணைக்காக காணொலி மூலம் ஆஜராகினர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கைதானவர்களின் நீதிமன்ற காவலை ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டனர். ஆவின் நிறுவனத்தில் புதிதாக கோல்டு காஃபி, பலாப்பழ ஐஸ்கிரீம், பாசந்தி உள்ளிட்ட பொருட்கள் அறிமுகம் செய்யப்பட உள்ளன. ஆவின் நிறுவனம் இந்த ஆண்டு புதிதாக 10 பொருட்களை அறிமுகம் செய்யவுள்ளது. இந்த பொருட்களை மாநில பால்வளத்துறை அமைச்சர் நாசர் வரும் 20ஆம் தேதி சென்னை நந்தனத்தில் உள்ள ஆவின் தலைமையகத்தில் அறிமுகம் செய்கிறார். அன்று முதல் பலாப்பழ ஐஸ்கிரீம், வெள்ளை சாக்லேட், குளிர்ந்த காஃபி, வெண்ணெய் கட்டி, பாசுந்தி, ஆவின் ஹெல்த் மிக்ஸ், பாலாடை கட்டி, அடுமனை யோகாட், ஆவின் பால் பிஸ்கெட், ஆவின் வெண்ணெய் முறுக்கு ஆகியவை ஆவின் மையங்களில் கிடைக்கும். இந்த பால் பொருட்கள் சென்னை அம்பத்தூரில் உள்ள பால் பண்ணையிலும் உதகையில் உள்ள பால் பண்ணைகளிலும் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக உள்ளன.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடிமின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதேபோல திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. மல்லவாடி, அண்ணாநகர், வேங்கிக்கால், அடி அண்ணாமலை, சோமாசிப்பாடி ஆகிய பகுதிகளிலும் கனமழை பெய்தது. யுக்ரைனில் நடைபெறும் சண்டை உட்பட உலகின் பல்வேறு பகுதிகளில் பதற்றமான சூழலை அமெரிக்கா உருவாக்கி வருகிறது என ரஷ்ய அதிபர் புதின் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க சபாநாயகர் பெலோசியின் தைவான் பயணத்தை குறிப்பிட்டு பேசிய அவர், மோதல் பகுதிகளில் போரை நீட்டிக்கும் நோக்கத்துடன் அமெரிக்கா நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். இந்த மோதலை நீட்டிக்க அமெரிக்கா முயல்வதையே யுக்ரைன் நிலைமை காட்டுகிறது என்றும், ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் லத்தீன் அமெரிக்கா பகுதிகளிலும் அமெரிக்கா அதையே செய்ய முயற்சிக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். அமெரிக்க சபாநாயகர் பெலோசியின் பயணம் தைவான் பிராந்தியத்திலும் உலகின் பிற பகுதிகளிலும் குழப்பத்தை ஏற்படுத்தும் பயணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் யுக்ரைன் அதிபர் வெலோதிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் துருக்கிய ஜனாதிபதி ரெசெப் தயிப் ஏர்டோகன் ஆகியோரை வியாழக்கிழமை யுக்ரைனில் சந்திக்கவுள்ளார். அப்போது அங்கு நடந்த சண்டை குறித்து பேசவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நெதர்லாந்தை 16 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி பாகிஸ்தான் வெற்றி பெற்றது. நெதர்லாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பாகிஸ்தான் அணி 3 ஒருநாள் போட்டி கொண்ட தொடரில் விளையாடுகிறது. ரோட்டர்டாம் நகரில் நேற்று முதல் ஒருநாள் போட்டி நடைபெற்றது. டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 314 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து 315 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் நெதர்லாந்து களமிறங்கியது. எளிதில் வெற்றி பெறலாம் என நினைத்த நெதர்லாந்து அணி 50 ஓவரில் 8 விக்கெட்டிற்கு 298 ரன்கள் எடுத்து தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் முர்மு மற்றும் பிரதமர் மோடியை இன்று சந்திக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். கைகட்டி வாய்ப்பொத்தி உத்தரவு கேட்டு காவடி தூக்க டெல்லி செல்லவில்லை என முதல்வர் ஸ்டாலின் கருத்து. தனது கொள்கையில் குறைந்தபட்ச சமரசத்தை கூட செய்து கொள்ளாது திமுக. சனாதன சக்திகளை வீழ்த்துவோம் என்பதை நானும் வழிமொழிகிறேன் என்று திருமாவளவன் பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. அதிமுக பொதுக்குழு கூட்டத்தை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்த வழக்கு இன்று தீர்ப்பு வழங்குகிறது சென்னை உயர்நீதிமன்றம். காவல் உதவி ஆய்வாளர்களுக்கு 15 நாட்களுக்கு ஒருமுறை ஒரு நாள் விடுப்பு தமிழக அரசு உத்தரவு. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஏற்ப புதிய பாடத்திட்டம் உருவாக்கப்படும். பாடத்திட்டம் தயாரிப்பு கருத்து கேட்பில் பங்கேற்க பொதுமக்களுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அழைப்பு. யுக்ரைன் மற்றும் தைவானில் பதற்றமான சூழலுக்கு அமெரிக்காவே காரணம், ரஷ்ய அதிபர் புதின் குற்றச்சாட்டு. முதல் ஒருநாள் போட்டியில் நெதர்லாந்தை வீழ்த்திய பாகிஸ்தான் 16 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.